பா, இந்த தும்மல் தொல்லை தாங்க முடியலையே. ரோபோட், என்னால முடியல. இந்த தும்மல் நிக்கவே மாட்டேங்குது.
ஆலிஸ், இப்போ சீக்கிரம் கிளம்பு, நான் உன்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன்.
வா போலாம்.
ஓகே, வா போலாம். ஆலிஸ், இதோ ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. நான் வெளியே நிக்கிறேன், நீ உள்ள போயிட்டு வா.
இதோ போறேன். டாக்டர், டாக்டர்,
என்னப்பா என்னாச்சு?
டாக்டர், எனக்கு தும்மல் நிக்காம வந்துட்டு இருக்கு, என்னால முடியல.
என்னது நிக்காம தும்பல் வருதா? அப்படியா? இதுல உட்காரு. தம்பி, நீ ரொம்ப சீரியஸா இருக்க, உங்ககிட்ட இருந்து எந்த சவுண்டும் வரல.
டாக்டர், முதல்ல ஸ்டெத்தஸ்கோப் எடுத்து நீங்க காதுல மாட்டுங்க, அப்புறமா என்ன செக் பண்ணுங்க.
அப்படியா? நான் ஏதோ யோசனையில இருந்துட்டேன். கிட்டவா கிட்டவா கிட்டவா, மூச்சு இழுத்து விடு, மூச்சு இழுத்து விடு.
டாக்டர், எனக்கு தும்மல் நிக்காம வருதுன்னா நீங்க என் கையை பிடிச்சி என்ன தடவிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க.
தம்பி, உனக்கு வந்திருக்கிறது லேசான தும்பல் இல்ல, அது பெரிய வியாதி. அதனால உன் மூக்க கட் பண்ணணும். கட் பண்ணிடவா?
என்னது, மூக்க வெட்டணுமா? ஐயோ, பைத்தியக்கார டாக்டர் கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேன் போலயே. எனக்கு தலையெல்லாம் சுத்துதே.
பயப்படாத, இந்த மாத்திரைய ஒரு வாரம் போடு, எல்லாம் சரியா போயிடும்.
ஐயோ, இவ்வளவு பெரிய மாத்திரையா? ஐயோ டாக்டர், எனக்கு இவ்வளவு பெரிய மாத்திரைனா வேணாம், ஏதாவது சீக்கிரமா குணம் வர மாதிரி கொஞ்சம் தாங்களே. ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துதே.
ஓ அப்படியா? இங்க பத்தியா இன்ஜெக்ஷன், இத போட்டுதான் எல்லாரையும் நான் மேல அனுப்புவேன். உனக்கும் போட்டுறவா? சீக்கிரம் பின்னாடி திரும்பு, பட்டுன்னு போட்டனா பொட்டுன்னு போயிடுவேன்.
ஐயோ, நான் இதை போட்டுக்க மாட்டேன். என்னை யாராவது இந்த பைத்தியக்கார டாக்டர் கிட்ட காப்பாத்துங்களேன், காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நில்டா நில்டா, ஈசம் கொடுக்கல ஒண்ணும் கொடுக்கல, எப்படி ஓடுறான் பாரு. நீ அடுத்த வாட்டி வா, நான் கவனிச்சுக்கிறேன்.
வேலூரில் போலி மருத்துவர் கைது. நம்ம உஷாரா இருக்கணும்பா.
ஆ ஆ என் பல்லு வலிக்குதே டாக்டர், டாக்டர்.
ஏ தம்பி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு வாசல்ல நின்னு கத்துற?
டாக்டர், குர்குரே சாப்பிட்டு சாப்பிட்டு என் பல்லெல்லாம் பயங்கரமா வலிக்குது.
என்னது, குர்குரே சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் வலிக்குதா? தம்பி, இது ஒரு பெரிய பிரச்சனை. இங்க வந்து உட்காரு, நான் உன் பல்ல பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன்.
இதோ வரேன் டாக்டர்.
ஆ சொல்லு தம்பி, நீ குர்குரே சாப்பிட்டு சாப்பிட்டு உன் பல்லெல்லாம் ரொம்ப டேஞ்சரான கண்டிஷன்ல இருக்குது. இது இப்படியே விட்டா சரிப்படாது. நீ இங்கே இரு, நான் வரேன்.
டாக்டர், பல்லு வலின்ற நீங்க அங்க என்ன கயிறு போட்டு கட்டிட்டு இருக்கீங்க?
தம்பி, இது லேட்டஸ்டா பல்லு புடுங்குற மிஷின். நீ பேசாம அங்க உட்காரு, நான் வரேன். காட்டு, ஆ காட்டு. ஆ இப்படியே இரு, வரேன். ம் ம் ம்.
ஐயோ டாக்டர், என்ன பண்றீங்க? சீக்கிரம், எங்க பல்லெல்லாம் பயங்கரமா வலிக்குது.
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. வந்துச்சு வந்துச்சு.
ஆ ஆ
உனக்கு இந்த கை ட்ரீட்மெண்ட் எல்லாம் சரிப்படாது, அதுக்கு வேற இன்னொன்னு இருக்கு. இதாலேயே உன் பல்ல புடிங்கிடுறேன். உன் வாயை தொற, நல்லா தொற. அட இன்னும் நல்லா தொறடா.
ஆ
ஏய், இன்னும் நல்லா தொற வாய.
டாக்டர், நீங்க என் வாய்க்கு வெளியே இருந்து வேலை செய்ய போறீங்களா, இல்லைன்னா என் வாய்க்குள்ள போய் வேலை செய்ய போறீங்களா?
சரி சரி, வாயை தொற. இங்க பார், அமைதியா இருக்கணும். இந்த கொரடா விட்டு உன் பல்ல புடுங்க போறேன். கொஞ்சம் அசைஞ்சாலும் இது அப்படியே போய் குத்திடும். இங்க பத்தியா, ஆபரேஷன் சக்சஸ்.
ஐயோ, என் நல்ல பல்ல இப்படி புடுங்கிட்டீங்களே. இதை நான் வேற ஏதாவது டாக்டர் கிட்ட எடுத்துட்டு போய் என் பல்ல செட் பண்ணிக்கிறேன். இந்த பைத்தியக்கார டாக்டர் கிட்ட வந்து நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே, என்ன யாராவது காப்பாத்துங்க.
ஏய், வரவெல்லாம் பீஸ் தராத ஓடுறானே. அடுத்த வாட்டி எவனா வரட்டும், அவனை உண்டுலன்னு பண்ணிடுறேன்.
ஐயோ, வயிறு வலிக்குதே டாக்டர், டாக்டர், வயிறு வலிக்குதே.
என்னது, வயிற்று வலியா? வா வா வா, வந்து உட்காரு.
இதோ வரேன் டாக்டர்.
ஐயோ, வயிறு வலிக்குதே.
எப்பத்துல இருந்துமா வயிற்று வலி?
டாக்டர், 4 நாளா வயிறு வலிக்குது டாக்டர்.
4 நாளா வயிற்று வலிக்குதா? அது கிட்னி ப்ராப்ளமா தான் இருக்கும். அத உடனே ஆபரேஷன் பண்ணி அந்த கிட்னியை எடுத்துடணும்.
என்ன டாக்டர், கிட்னி ஆபரேஷனா?
ஆமா, அதுக்கு முன்னாடி உன் 2 கண்ணையும் ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும்.
எதுக்கு டாக்டர் கண் ஆபரேஷன் பண்றீங்க?
அப்பதான் நான் கிட்னி திருடுறத உன்னால பார்க்க முடியாது.
ஐயோ, இந்த பைத்தியக்கார டாக்டர் கிட்ட நான் வைத்தியம் பார்த்துக்க மாட்டேன். எஸ்கேப்.
ஹேய், என்ன எல்லாம் வரீங்க, ஓடி ஓடி போறீங்க? உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இந்த ஊசி போட்டு எல்லாரையும் மேல அனுப்பிடுறேன். <laughs>